Da Vinci Code by Dan Brown. அத்தியாயம் 16. தான் இந்த கட்டிடத்தை விட்டு வெளியேறவில்லை என்பதை பெக்கே அறிந்து கொள்ள இன்னும் எவ்வளவு நேரம் பிடிக்கும் என்று சோஃபியா நினைத்துக் கொண்டாள். லெங்டனின் மந்தத்தை தெளிவாகப் பார்த்த அவள், இந்த ஆண்கள் அறையில் அவரைக் கொண்டு வந்தது சரிதானா என்று தன்னைத்தானே கேட்டுக் கொண்டாள். வேறென்ன நான் செய்வது? அவள் தன் தாத்தாவின் உடலை நிர்வாணமாக பருந்துபோல் தரையில் கிடந்த கோலத்தை கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்தினாள். அவர்தான் அவளுடைய உலகம் என்றொரு காலமிருந்தது. ஆனால் இன்றிரவு அந்த மனிதனுக்காக சிறு துக்கம்கூட எழவில்லை என்பதை நினைக்க சோஃபியாவுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அவளுக்கு இப்போது ஜாக்வஸ் ஜூனியர் ஓர் அந்நியர். அவளுக்கு வயது 22 இருக்கும்போது ஒரு மார்ச் மாதத்து இரவில் அவளுடைய உறவு முறையே பறிபோனது. 10 வருடங்களுக்கு முன் இங்கிலாந்து பல்கலைக்கழகத்தில் பட்டம் வாங்கிய பின் சில நாட்கள் முன்னதாகவே வீடு திரும்பிய சோஃபியா தான் பார்க்கக்கூடாத, அதே நேரம் அவர் செய்யத்தகாத காரியத்தை செய்து கொண்டிருப்பதைக் கண்டுவிட்டாள். இந்த நாளிலும் அதுபோன்றதொரு காரியத்தை அவள் நம்ப இயலவில்லை. நான் என் கண்களால் மட்டும் அதை பார்க்காமலிருந்தால் தாத்தாவின் அம்முயற்சிகள் அனைத்தையும் விளக்குவதற்கு வெட்கமும் ஸ்தம்பிப்பும் தடை செய்ய சோஃபியா சட்டென்று வெளியேறி தான் சேர்த்து வைத்த பணத்தை எடுத்துக்கொண்டு சில பெண்களுடன் சேர்ந்து சின்னதொரு பிளாட்டை வாடகைக்கு எடுத்து தங்கிக் கொண்டாள். அவள் கண்டதை யாரிடமும் பேசக்கூடாது என சபதம் இட்டுக் கொண்டாள். அவளின் தாத்தா அவளை தொடர்பு கொள்ள பலமுறை முயன்றார். தபால் அட்டைகளும் லெட்டர்களும் அவளுக்கு அனுப்பி தன்னை சந்திக்கும்படி தான் நிலைமையை விளக்குவதாகவும் கெஞ்சினார். எப்படி விளக்குவார்? சோஃபியா அவருக்கு பதிலளிக்கவே இல்லை. ஒரே ஒரு முறை தவிர்த்து, அதாவது பொது இடத்தில் சந்திப்பதையோ அல்லது போனில் அழைப்பு விடுப்பதையோ தடை செய்திருந்தாள். அந்த சம்பவத்தை விட விளக்கமானது அதீத பயங்கரமாக இருக்குமென்று அவள் பயந்திருந்தாள். எனினும் சோனியர் தன் முயற்சியை கைவிட்டுவிடவில்லை. இப்போது சோஃபியாவிடம் அவளது மேஜை இழுப்பறையில் 10 வருட கால கடிதங்கள் பிரிக்கப்படாமலே உள்ளது. அவளது தாத்தாவை பொறுத்தவரை அவள் கட்டளைக்கிணங்க இதுநாள் வரையில் தொலைபேசி மூலமாகவோ நேரிலோ அவளை சந்திக்க முயன்றதில்லை. இன்று மதியம் வரை. சோஃபியா தொலைபேசியின் பதிலளிக்கும் இயந்திரத்தில் அவருடைய குரல் திடுக்கிடும்படியாக வயதானவர் போல் ஒலித்தது.
நெடுங்காலமாக உன் விருப்பத்திற்கு மாறாக நான் நடந்து கொண்டதில்லை. உன்னை அழைக்க வேண்டும் என்ற வேதனை என்னுள் எழுகின்றது. இருப்பினும் நான் உன்னிடம் அவசியம் பேசியாக வேண்டும். ஏனெனில் ஒரு விஷயம் பயங்கரமாக நடந்திருக்கின்றது. பாரிஸ் நகர பிளாட்டனில் சமையலறைப் பக்கம் நின்றிருந்த அவள் இவ்வளவு வருடங்களுக்குப் பின் அவர் குரலைக் கேட்டதில் அதீத குளிர்ச்சியை உணர்ந்தாள். அவரின் மென்மையான குரலானது குழந்தைப் பருவத்தின் அன்பையெல்லாம் மெல்லெனக் கொண்டு வந்தது. தயவு செய்து சொல்வதைக் கேள், சோஃபியா. அவள் சின்னஞ்சிறு பெண்ணாக இருக்கும்போது அவர் பேசியதைப் போலவே இப்பொழுது அவளிடம் ஆங்கிலத்தில் பேசினார். பள்ளியில் பிரெஞ்சு மொழியைப் பயில வேண்டும். வீட்டினுள் ஆங்கிலத்தைப் பயில வேண்டும். எப்போதும்போல் கிறுக்குப் பிடித்து அலைய வேண்டாம். இத்தனை வருடங்களாக நான் அனுப்பிய கடிதங்களை நீ படிக்கவில்லையா? அல்லது நீ புரிந்து கொள்ள மாட்டாயா? அவர் சற்றே நிறுத்தினார். நாம் இப்போது பேசியாக வேண்டும். உன் தாத்தாவின் இந்த ஒரு விருப்பத்தை மட்டும் நிறைவேற்று. லுவார் அருங்காட்சியகத்தில் வைத்து என்னைக் கூப்பிடு. இப்பொழுதே. நீயும் நானும் ஒரு பெருத்த அபாயத்தில் இருப்பதாக நான் நம்புகிறேன். சோஃபியா பதிலளிக்கும் இயந்திரத்தை முறைத்துப் பார்த்தாள். அபாயமா? எதைப்பற்றிப் பேசுகிறார் இளவரசி? அவள் தாத்தாவின் குரலானது உணர்ச்சிவசப்பட்டதால் கரகரப்பானது. நான் உன்னிடமிருந்து சில விஷயங்களை மறைத்திருக்கிறேன். அதற்காக உனது அன்பையே விலையாகக் கொடுத்தேன். ஆயினும் அது உன் சுய பாதுகாப்பிற்காகத்தான். இப்பொழுது உனக்கு உண்மைகள் தெரியவேண்டும். நான் உன்னிடம் உன்னைப் பற்றியும் உன் குடும்பத்தைப் பற்றியும் சொல்ல வேண்டும். சட்டென்று சோஃபியா தன் நெஞ்சை அடித்துக் கொள்வதைக் கேட்டாள். என்னுடைய குடும்பமா? அவளுக்கு 4 வயதிருக்கும்போது அவளின் பெற்றோர் இறந்துவிட்டனர். அவர்கள் சென்ற கார் ஒரு பாலத்திலிருந்து ஓடும் நீரில் விழுந்துவிட்டது. அவளின் பாட்டியும் தம்பியுங்கூட அதிலிருந்தனர். ஒரு வினாடியில் அவளுடைய மொத்த குடும்பமுமே அழிந்துவிட்டது. அதை நிரூபணம் செய்யும் விதமாக ஒரு பெட்டி நிறைய நாளிதழ்கள், செய்திகள் அவளிடம் உள்ளன. அவருடைய வார்த்தைகள் எலும்புக்குள் உறைந்து நீண்ட நாள் எதிர்பார்த்ததைத் தட்டி எழுப்பின. என்னுடைய குடும்பம் நொறுங்கிக் கொண்டிருந்த அந்த நேரத்தில் சின்னஞ்சிறு பெண்ணாக அவளிருந்தபோது எண்ணற்ற தடவைகள் அவர்களுடைய உருவங்கள் கனவுகளில் தோன்றி அவளை எழுப்பிவிட்டன. என்னுடைய குடும்பம் உயிருடன் இருக்கிறது. அவர்கள் வீடு திரும்புகிறார்கள். ஆனால் வந்த உருவங்கள் கனவோடு மறைந்துவிடுகின்றன. சோஃபியா, உன் குடும்பம் இறந்து விட்டது. அவர்கள் வீடு திரும்பப் போவது இல்லை. அவள் தாத்தா இயந்திரத்தில் மேலும் சொன்னார். சோஃபியா, நான் வருடக்கணக்கில் இதை உன்னிடம் சொல்ல வேண்டுமென இருக்கிறேன்.
நான் சரியான தருணத்திற்காகக் காத்துக் கொண்டிருந்தேன். ஆனால் அதற்குண்டான நேரம் போய்விட்டது. இதைக் கேட்ட நொடிப்பொழுதில் லூவார் அருங்காட்சியகத்தில் என்னைக் கூப்பிடவும். நான் இன்றிரவு முழுவதும் காத்திருப்பேன். நாம் இருவரும் அபாயத்தில் உள்ளதாக நான் நம்புகிறேன். நீயும் தெரிந்து கொள்ள வேண்டியது அதிகம் என எனக்குத் தெரியும். அத்துடன் செய்தி முற்று பெற்றது. நிமிடங்களாகக் கரைந்த அந்த அமைதியில் சோஃபியா உடல் நடுங்கினாள். தன் தாத்தாவின் செய்தியை ஆராயும்போது ஒரே ஒரு செய்திக்கூறுதான், அதாவது அவருடைய மனம்தான் உண்மையான வெளிச்சத்துக்கு வந்தது. இது ஒரு தூண்டில். வெளிப்படையாக அவருக்கு அவளைப் பார்க்க வேண்டும். அதனால் எல்லா வகையான முயற்சிகளையும் மேற்கொண்டார். அதே சமயம் அவளின் அருவருப்பு அதிகமானது. ஒருவேளை அவர் மரணப்படுக்கையில் விழுந்திருந்த சோஃபியாவை கடைசி தடவையாக பார்த்துவிட வேண்டும் என எண்ணியிருக்கிறாரோ என்று அவள் நினைத்தாள். அப்படி அவர் நினைத்திருந்தால் அது சரியான முடிவுதான். என்னுடைய குடும்பம். இப்பொழுது லுவாரின் ஆண்களின் இருட்டறையில் நின்றிருந்த சோஃபியா மதியம் கேட்ட தொலைபேசி செய்தியின் எதிரொலிப்பை கேட்டாள். சோஃபியா, நீயும் நானும் அபாயத்தில் உள்ளோம். உடனே என்னை அழைக்கவும். அவள் அவரை அழைக்கவே இல்லை. அதற்குண்டான திட்டமும் இல்லை. இருந்தாலும் இப்பொழுது அவளது நம்பிக்கை தகர்ந்து கொண்டே வந்தது. அவளின் தாத்தா தன் அருங்காட்சியகத்திலேயே கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். தவிர அவர் தரையில் குறியீடு ஒன்றை எழுதி வைத்திருக்கிறார். அவளுக்கு மட்டுமே அந்த குறியீடு. இதை நிச்சயமாக அவள் அறிவாள். அந்த செய்தியின் உண்மையான பொருள் அவளுக்கு தெரியவில்லை என்றாலும் அதிலுள்ள புலனாகாத ரகசியங்கள் தனக்கு மாத்திரம் என்பதை சோஃபியா அறிவாள். ரகசிய எழுத்துக் கலையின் மீதிருந்த சோஃபியாவின் திறமையும் விருப்பமும் ஜாக்வாஸ் ஜூனியரின் குறியீடு, வார்த்தை விளையாட்டுக்கள் மற்றும் விடுகதைகளின் மேலிருந்த தணியாத தாகத்தின் தொடர்ச்சியே. எத்தனை ஞாயிற்றுக்கிழமைகளில் நாங்கள் இருவரும் செய்தித்தாள்களில் வந்த ரகசிய எழுத்துக்களிலும் குறுக்கெழுத்து வார்த்தைகளிலும் நேரத்தைப் போக்கியிருப்போம். 12 வயதான போதில் சோஃபியா லீமாண்டே குறுக்கெழுத்துக்களை எவ்வித உதவியுமின்றி முடித்துவிட அவளுடைய தாத்தா அவளுக்கு ஆங்கில மொழியில் குறுக்கெழுத்துக்களையும் கணித விடுகதைகளையும் மறைக்குறியீடுகளையும் கற்பித்தார். சோஃபியா எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டாள். படிப்படியாக அவளுக்கிருந்த ஆர்வமே காவல்துறையில் குறியீடுகளை உடைக்கும் பணியைப் பெற்றுத்தந்தது. இன்றிரவு சோஃபியாவினுள் இருந்த ரகசிய எழுத்துக் கலைஞரால் அவளுடைய தாத்தா எளிமையான குறியீட்டை எழுதி இரண்டு அந்நியர்களை ஒன்று சேர்த்த திறமையை வியக்காமல் இருக்க முடியவில்லை. அந்த அந்நியர்கள் ராபர்ட் லெங்டனும் சோஃபியா நெவ்வியும் ஆவர். இருப்பினும் ஏன் என்ற கேள்வி எழுகிறது. துரதிர்ஷ்டவசமாக லெங்டனின் கண்களில் மிரட்சி மிரட்சிதான். தன் தாத்தா ஏன் அவரையும் தன்னையும் ஒன்று சேர்த்தார் என்று தனக்குப் புரியாத அளவிலேயே அந்த அமெரிக்கனுக்கும் உள்ளது என யூகித்தாள். அவள் திரும்பவும் கேட்டாள். நீங்களும் எனது தாத்தாவும் இன்றிரவு சந்திப்பதாக ஏற்பாடு இருந்தது. அதைப்பற்றி ஏதேனும் சொல்லக்கூடுமா? லெங்டன் மகா குழப்பத்தில் உள்ளதை வெளிப்படையாகக் காட்டினார். அவருடைய உதவியாளர்தான் இந்த சந்திப்பை ஏற்பாடு செய்திருந்தார். ஆனால் குறிப்பிட்ட காரணம் ஏதும் சொல்லவில்லை. நானும் கேட்கவில்லை. நான் கிறிஸ்தவ தேவாலயங்களிலுள்ள பல்தெய்வங்கள் பற்றிப் பிரசங்கம் செய்யப்போவதைப் பற்றி அவர் கேட்டிருக்கக்கூடும். அவரும் அதில் ஆர்வம் கொண்டிருக்கக்கூடும். அதனால் பிரசங்கம் முடிந்ததும் நாங்கள் இருவரும் அதைப்பற்றிப் பேசினால் நன்றாக இருக்கும் என நினைத்திருக்கக்கூடும் என நானே முடிவு கட்டிக்கொண்டேன். சோஃபியா அவர் சொன்னதை நம்பத் தயாராயில்லை. அவர் சொன்னது முற்றிலும் பொருத்தமற்றது. அவளுடைய தாத்தாவின் பல்தெய்வ வழிபாட்டைப் பற்றிய அறிவு உலகிலேயே தலை சிறந்தது. அதைவிட அவர் தன்னந்தனிமையிலேயே இருக்க ஆசைப்படுவார். ஒரு முக்கியமான காரணமின்றி யாரோ ஓர் அமெரிக்கப் புரொபஸரிடம் பேசுவதற்கு ஆசைப்பட்டிருக்க மாட்டார். சோஃபியா நீண்ட மூச்சை உள்வாங்கிக் கொண்டே மேற்கொண்ட விசாரணைக்குத் தயாரானாள். என்னுடைய தாத்தா இன்று மதியம் என்னை அழைத்து நான் அபாயத்தில் உள்ளதாகக் கூறினார். அவர் சொன்னது உங்களுக்கு அர்த்தமாகிறதா? லெங்டனின் நீல நிற விழிகளில் கவலை தோன்ற ஆரம்பித்தது. தெரியாது. ஆனால் இப்போது நடந்த சம்பவத்தைப் பார்க்கும்போது. சோஃபியா மெல்ல தலையசைத்தாள். இன்றிரவு நடந்த சம்பவங்களை வைத்துப் பார்க்கும்போது பயப்படாமல் இருக்க அவள் ஒன்றும் முட்டாளல்ல. எல்லாம் வடிந்து போன நிலையில் அவள் கழிவறையின் கடைக்கோடியில் இருந்த கண்ணாடி ஜன்னலின் ஊடே வெளியே பார்த்தாள். அந்த ஜன்னலின் தரையிலிருந்து 40 அடி உயரமாவது இருக்கும். பெருமூச்சு விட்டபடி பாரிஸ் நகரின் அழகிய தோற்றத்தை அவள் கண்கள் பார்த்துக் கொண்டிருந்தன. அவளுக்கு இடதுபுறத்தில் சாயனைத் தாண்டி ஈஃபில் டவர் ஒளி வெள்ளத்தில் தோன்றிக் கொண்டிருந்தது. நேர் முன்புறத்தில் ஆர்க் டி ட்ரையம்பி தெரிந்தது. வலதுபுறத்தில் மான்ட்மார்டிராவின் சரிவான உயரத்தில் சாக்கர் கோயிலின் சித்திர வேலைப்பாடுகள் நிறைந்த மாடம் தெரிந்தது. அதன் மெருகிடப்பட்ட கற்களானது பிரகாசமாக வெண்ணிறம் கொண்டதாக இருந்தது. இங்கே இவ்விடத்து மேற்குப்புற டினான் விங் ஆனது டூகா ரோசாவின் வட தெற்கு வழியாகச் சென்று லுவாரின் வெளிப்புறச் சுவரின் வழியாகக் குறுகலான நடைபாதையைக் காட்டியது.
கீழே நகரத்தின் டெலிவரி டிரக்குகள் போக்குவரத்து சிக்னலுக்காகக் காத்துக் கொண்டிருந்தன. அவைகளின் விளக்குகள் சோபியாவைக் கிண்டலடிப்பதுபோல் மின்னிக் கொண்டிருந்தன. எனக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. லெங்டன் அவளுக்குப் பின்னால் வந்து சொன்னார். உங்கள் தாத்தா ஏதோ ஒன்றை நம்மிடம் சொல்ல முயற்சிக்கின்றார் என்று தெரிகிறது. ஆனால் என்னால்தான் உதவ முடியவில்லை. சோபியா ஜன்னலிலிருந்து திரும்பி லெங்டனின் குரல் ஆழ்ந்த வருத்தம் தொனிப்பதை உணர்ந்தாள். அவளுக்கு இருக்கும் சிக்கல்களூடே அவளுக்கு உதவி செய்ய விரும்பினார் அவருள் உள்ள டீச்சர். டிசிபிஜேயின் ஐயத்தைத் தெரிந்து கொண்டதை அவள் உணர்ந்தாள். நாங்கள் இருவரும் இந்த விஷயத்தில் இணைந்திருக்கிறோம் என அவள் நினைத்துக் கொண்டாள். குறியீட்டை உடைப்பவளான சோபியா ஒன்றுமில்லாததாகத் தோன்றுவனவற்றில் அர்த்தம் கண்டுபிடித்து வாழ்பவள். இன்றிரவு அவர் அறிவாரோ இல்லையோ, ஆனால் ராபர்ட் லெங்டனிடம் தனக்குத் தெரிய வேண்டிய ஒன்று உள்ளது என்பதை அவள் அறிவாள். இளவரசி சோபியா, ராபர்ட் லெங்டனைக் கண்டுபிடி. இதைவிடத் துல்லியமாக அவளது தாத்தாவின் செய்தி இருக்க முடியுமா? லெங்டனுடன் இன்னும் சற்று நேரம் இருக்க சோபியா விரும்பினாள். சிந்தித்துப் பார்க்க, இந்த மர்மத்தைத் தெரிந்து கொள்ள மற்றும் துரதிர்ஷ்டவசமாக நேரம் போய்க் கொண்டேயிருந்தது. லெங்டனைப் பார்த்துக் கொண்டே அடுத்த கட்ட நடவடிக்கையைப் பற்றி யோசித்தாள். பெக்கே எப்போது வேண்டுமானாலும் உங்களைக் கைது செய்யலாம். இந்த அருங்காட்சியகத்திலிருந்து உங்களை என்னால் வெளியே கொண்டு செல்ல முடியும். ஆனால் நாம் விரைந்து செயலாற்ற வேண்டும். லெங்டனின் கண்கள் விரிந்தன. நீங்கள் என்னை ஓடச் சொல்கின்றீரா? அதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய சாமர்த்தியமான வேலை. பெக்கே உங்களைக் கைது செய்ய நீங்கள் ஒப்புக் கொண்டால் பிறகு பல வாரங்களுக்கு பிரெஞ்சுச் சிறைச்சாலையில் நீங்கள் இருக்க வேண்டி வரும். டிசிபிஜேயும் யுஎஸ். தூதரகமும் சண்டை போட்டுக் கொள்ள நீதிமன்றம்தான் இவ்வழக்கை ஆராயும். ஆனால் இங்கிருந்து உங்கள் தூதரகத்தை அடைந்துவிட்டால் பிறகு உங்கள் அரசாங்கம் உமது உரிமையைப் பாதுகாக்கும். அதே நேரம் இந்தக் கொலையில் நமக்குச் சம்பந்தமேதும் இல்லை என நிரூபிக்கலாம். லெங்டன் அவள் சொன்னதில் சமாதானம் அடையவில்லை. அதை மறந்து விடுங்கள். பெக்கேவுக்கு எல்லா வழிகளிலும் ஆயுதம் தாங்கிய காவலாளிகள் உள்ளனர். துப்பாக்கியால் சுடப்படாமல் நாம் தப்பித்தாலும் ஓடுவது என்னைக் குற்றவாளி ஆக்கிவிடும். நீங்கள் பெக்கேவிடமே தரையில் காணப்பட்ட செய்தி உங்களுக்கானது என்று சொல்ல வேண்டும். அத்தோடு என் பெயர் அக்குற்றத்தோடு சம்பந்தப்பட்டதல்ல எனக் கூறவேண்டும். நான் சொல்கிறேன். சோபியா அவசர அவசரமாகப் பேசினாள். ஆனால் நீங்கள் யுஎஸ். தூதரகத்தின் உள்ளே பாதுகாப்பாகப் போனபிறகு தூதரகம் இங்கிருந்து ஒரு மைல் தூரத்தில்தான் உள்ளது. என்னுடைய கார் மியூசியத்திற்கு வெளியே உள்ளது. இங்கே பெக்கேவுடன் பொறுத்துப் போகுவது என்பது சூதாட்டம் ஆடுவது போல்தான். அவர் உங்களைக் கைது செய்யாமல் விட்டு வைப்பதற்குக் காரணம் நீங்கள் ஏதாவது தவறு செய்வீர்கள் என்று எதிர்பார்த்துதான். அதேதான், நான் தப்பி ஓடுவதைப் போல.
சோஃபியாவின் ஸ்வெட்டர் பாக்கெட்டிலிருந்து செல்போன் ஒலிக்கத் தொடங்கியது. அநேகமாக பெக்கேவே இருக்கும். அவள் ஸ்வெட்டர் பாக்கெட்டுக்குள் கையை விட்டு அதை அணைத்தாள். திரு லெங்டன், உங்களைக் கடைசியாக ஒரு கேள்வி கேட்க வேண்டும். அவள் அவசர அவசரமாகச் சொன்னாள். இந்தக் கேள்வியில்தான் உங்கள் மொத்த வாழ்க்கையுமே உள்ளது. தரையில் எழுதப்பட்டுள்ள செய்தி உங்கள் குற்றத்திற்கு நிரூபணம் அல்ல. இருந்தாலும் பெக்கே தன் ஆட்களிடம் நீங்கள்தான் குற்றவாளி எனக் கூறியிருக்கிறார். அவர் உம்மைக் குற்றவாளி எனக் கூறுவதற்கு வேறு ஏதேனும் காரணம் சொல்ல முடியுமா? சில விநாடிகளுக்கு லெங்டன் அமைதியுடன் இருந்தார். வேறு காரணம் இல்லை. சோஃபியா பெருமூச்செறிந்தாள். ஆக பெக்கே பொய் சொல்கிறார். ஏன் என்று சோஃபியாவால் கற்பனை செய்ய முடியவில்லை. ஆனால் அதுவல்ல இப்போதைய காரணம். ஏதோ ஒரு காரணத்திற்காக பெக்கே ராபர்ட் லெங்டனை சிறைப்படுத்த உறுதி கொண்டிருக்கிறார். சோஃபியாவுக்கு லெங்டன் தேவை. இந்த இக்கட்டான சூழ்நிலையில் அவளுக்கு ஒரே ஒரு முடிவுதான் தென்பட்டது. லெங்டனை அமெரிக்கத் தூதரகத்தில் கொண்டு போய்ச் சேர்க்க வேண்டும். ஜன்னலின் பக்கம் திரும்பிய சோஃபியா கண்ணாடி ஜன்னலில் பதிந்திருந்த அபாய மணியைத் தாண்டி 40 அடிக்குக் கீழே இருந்த தரையைப் பார்த்தாள். இதிலிருந்து குதித்தால் லெங்டனுக்கு இரண்டு கால்களும்.